இந்த ஆண்டிமுத்து ராசா, டேய் அம்மா தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா. டேய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் நாய். 1,76,000 கோடி கொள்ளையடித்திருக்கிறான்ல. ஏன்னா நாய் திகார் ஜெயில கடந்த நாய். கூட்டணி கட்சிக்காரங்க திண்டுக்கல் பூட்டை போட்டு வாயை பூட்டின மாதிரி இருக்காங்களா? எல்லாரும் இப்ப என்ன தெரியுங்களா, அவரே சீட்டை கூட்டிட்டான். நீங்க தலைவர் சொன்னா சாமி, இல்லைன்னா நீ சாணி, யாராக இருந்தாலும் சரி. கூட பிடிக்கிறது கூட வெள்ளை கொடை பிடிக்கிறாங்களா, வெள்ளை கொடை பிடிக்கிறாங்க. DMK எவ்வளவு தூரம் அச்சம் பாருங்க. 2 நாளையில இருந்து ஒரு ஊடகத்துல ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. 2G புகழ் ஆண்டிமுத்து ராசா. இந்த ஆண்டிமுத்து ராசா, டேய் அம்மா தலைவர் அம்மா இல்லைன்னா நீ கோவணம் கட்டிக்கிட்டு இருந்திருக்கணும்டா. டேய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் நாய், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கணும் நாய். நீ ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். நான் கேட்கிறேன், இந்த நேரத்தில் என்னத்தை சொல்லணும், என்னடா பேசணும்? தன்னுடைய இனத்து பெண் அவருடைய கனவை சிதைத்திருக்கிற தன் குடும்பம், தன் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர்களை கண்டித்திருக்கணுமா இல்லையா? சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறியா? அவனுக்கு என்ன தெரியுமா, 1,76,000 கோடி கொள்ளையடித்திருக்கிறான்ல. ஏன்னா நாய் திகார் ஜெயில கடந்த நாய் 6 மாதம் திகார் ஜெயில இருந்தையே, கொஞ்சம் கூட வெக்கம் மான ரோசம் இல்லையே. நீ யாரடா பார்த்து கேட்கிற, யாரை பார்த்து பேசுகிறாய்? மனித புனிதன் புரட்சி தலைவர், இறந்தும் இறைவனாய் இருக்கிறவன்டா. இந்த நாட்டுக்கு தன் சொந்த பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்து சென்றவன்டா. அவர் மட்டுமல்ல, அவர் அது மட்டுமல்ல, தன் சொந்த பணத்தை தான் உழைப்பா சம்பாதித்ததை ஊமைகளுக்கும் செழு. டேய் நாய், நீ இன்னைக்கு திமுகவுடைய ஏவல் நாயாக இருக்கிறையே, உன் தலைவன் குடும்பத்தை காப்பாற்றியவன் தலைவன்டா, என் தலைவன்டா. நான் சொல்லல, உங்க அப்பன். நீ அப்பன் சொல்றியே, நீ யாரை புகழ்ந்து பேசுறாய? அதே கருணாநிதி 1971 எங்கள் தங்கம் படத்துல வெற்றி விழாவில் சொல்றான், என்னுடைய உயர்வுக்கு காரணம் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால் இதற்கு வித்திட்டவர் இங்கே இருக்கிற என் அருமை சகோதரர், என் ஆருயிர் சகோதரர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் இங்கே முரசொலி மாறன் அவரை பற்றி சொன்னார். அவர் உங்களுக்கு நமக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழகத்துக்கே அள்ளி அள்ளி கொடுக்கிற வள்ளல் பெருமான் திராவிட கர்ணன் என்று சொன்னவன்டா. உன் தலைவர் சொன்னான்டா.
இன்னைக்கு இருக்கிற உன் தலைவன், இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன சொன்ன? என் பெரியப்பா, என் பெரியப்பா என்று சொன்ன பெரியப்பான்னு சொன்னையே, உண்மையிலேயே உனக்கு மனசுல ஈரம் இரக்கம் இருக்கும் என்றால் முதல்வரே மு.க. ஸ்டாலின் அவர் இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமா பெருத்துட்டாங்க. மறைந்த தலைவர்களை இழிவாக பேசி தங்கள் பெயரை விளம்பரப்படுத்திக் கொள்கிறாங்க. இந்த நாய் அதுல சேர்ந்துட்டான், பட்டியலில் சேர்ந்துட்டான். ஏண்டா பட்டியல் இனத்து பெண் நேற்று இவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கா, எழுத்து குரல் கொடுக்க உனக்கு வக்கீல் இல்லை, வகை இல்லை. என் தலைவனை லூசு கோடி ஊழலை பண்ணிட்டு வெட்கமான ரோசம் இல்லாம வெளியே வந்து எல்லாரும் பேசுறான். அவங்க மீட்டிங்ல சரி யாராச்சும் பேசுறாங்க, இவனுக்கு பதவி கொடுத்திருக்குன்னா திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி பார்த்தா இன்னொன்னு அரங்கேறி உங்களுக்கு தெரியும், திமுக நடத்திய உரிமை மீட்பு மாநாடு 20/1 2 நாள் மாநாடு. அந்த மாநாடு என்ன, நம்ம நடத்தணும் இல்லையா, வீர வரலாற்றின் பொன்விழா மாநாடு. அந்த மாநாட்டுக்கு பதிலா மாநாடு நடத்துறாங்க. ஏண்டா மயில் மயில் தான்டா, வான்கோழி வான்கோழி தான், குயில் குயில் தான்டா, காகம் காகம் தான்டா, ஊர் குருவி குருவி தான்டா, பருந்து பருந்துடா. எங்க எடப்பாடியாருடைய படை எப்படிப்பட்ட படை என்பது நாட்டே வியந்தது, நாடே வியந்தது, உலகமே வியந்தது. 8 மணி நேரம் அழுங்காம குலுங்காம உட்கார்ந்து இருந்தாங்களே எங்க கழக மறவர்கள், வீராங்கனைகள் அவருடைய உரையை கேட்பதற்காக உட்கார்ந்து இருந்தாங்களே, அலைகடலாக திரண்டு வந்தது. ஒரு எதிர்கட்சி மாநாடு மாநாடு 15 லட்சத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள், மகளிர்கள் கலந்து கொண்டார்கள் என்று அத்தனை ஊடகங்களும் பாராட்டியது. இந்த கூட்டணி கட்சிக்காரங்க டாக்டர் மக்கள், நம்ம மக்களை மருத்துவர் இருக்கார், ஊசி போடுவார், போறவனுக்கெல்லாம் ஊசி போட்டு பார்த்து செய்யுங்க, உடம்பு நல்லாயிரும் போங்க அப்படின்னு சொல்லுவார். எவனாச்சும் பேசுறானா? கூட்டணி கட்சிக்காரங்க திண்டுக்கல் பூட்டை போட்டு வாயை பூட்டின மாதிரி இருக்காங்களா? எல்லாரும் இப்ப என்ன தெரியுங்களா, அவரே சீட்டை கூட்டிட்டான், ரேசியோ கூட்டிட்டான், கூட்டிட்டாங்க எல்லாரும் 4, 5, 6. கடைசியில் அவன் என்ன கொடுக்குறானோ அதை வாங்கு. காரணம் அவங்க அங்க இருக்கிறதுக்கு காரணமே இந்த கூட்டணி கட்சிக்காரவங்க அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியுங்களா, ஒன்னே ஒண்ணுதான், பணம் வருது, சீட்டு வருது, நம்ம நிக்க போறோம். எடப்பாடி அதிகமாக பணம் வராது, தொண்டர்கள் உழைப்பாங்க, தூக்கிக்கிட்டு சமைப்பாங்க இல்லையா? நம்ம தூக்கி சமைப்போமாண்ணா? கூட்டணி கட்சின்னா உயிரை கொடுத்து உழைப்போம்டா. ஆனா காதை கடிச்சா தூக்கி போட்டுருவோம். பழமுறை அப்படிதான் மிதிச்சிருவோம், பல்லக்கிலையும் தூக்குவோம். எங்க தலைவர் சொன்னா சாமி, இல்லைன்னா நீ சாமி, யாராக இருந்தாலும் சரி, சாமியை எப்படி தூக்குமோ அது மாதிரி. அதனால நாங்க எந்த கட்சிக்கும் நாங்கள் எப்பவுமே சொல்லிருக்கோம், அடிமை இல்லை. இப்ப கொஞ்ச நாள் ரைடு இல்லை பாத்தீங்களா, தமிழ்நாட்டில் ஈடியே இல்லை. காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அப்பனும் மகனும் போய் பேசிட்டு வந்தாங்க, கேலோ இந்தியா, கேலோ இந்தியா. ஏண்டா இந்திய நுழைய விட மாட்டேன்னு சொல்ற நீங்க, கேலோன்னா இந்தி மொழி, இந்தி வார்த்தை, விளையாட்டு வீரர்களை உருவாக்குறது. ஏன் நீ தமிழ்நாட்டில் போட வேண்டியதான்? நீ மட்டும் மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டா, ஒன்றிய அரசுன்னு சொல்றிய, ஏன் இதை மட்டும் சொல்ல மாட்டேன்ற? பிரதமர் கவிச்சுக்கிடுவாராம். குடை பிடிக்கிறது கூட வெள்ளை கொடையை பிடிக்கிறாங்களா, வெள்ளை கொடையை பிடிக்கிறாங்க. DMK காரன் எவ்வளவு தூரம் அச்சம் பாருங்க. இன்னைக்கு இடி ரைடு கொஞ்சம் தயவு செஞ்சு பேசாம இருங்க, அவன் காதும் காதுமா வச்ச மாதிரி. இது அமைஞ்ச பிறகு நாங்க தேர்தலில் ஜெயிச்சிடறோம். தேர்தலை ஜெயிச்ச பிறகு சிறுபான்மையை இங்க இருக்கிற மக்கள்லாம் நல்லா இது பண்ணி ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் அவங்கெல்லாம் சொல்லி ஓட்டை வாங்கிட்டு வந்துடுறோம். அப்புறம் வழக்கம் போல நம்ம கூட்டணி வச்சுக்கலாம், நீங்க கொடுக்கிற மந்திரி பதவியை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு போடாத ஒப்பந்தத்தை போட்டுட்டு வந்திருக்காங்க. அதனாலதான் இப்ப ரைடெல்லாம் இல்லாம இருக்கு. இல்லைன்னா நிறைய பேர் இங்க யாரும் உள்ள போயிருப்பாங்க. இதுதான் நடக்குது. அப்புறம் இந்த பொங்கல் பரிசு கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா? நம்ம ஏமா கொடுத்தாங்களா இல்லையா? இவங்க சுயமா கொடுத்தாங்களா? ஏதாச்சும் கொடுத்துருக்காங்க, இவங்களா கொடுத்தாங்களா? அதுக்கும் போராட்டம் ஆர்ப்பாட்டம், நம்ம பொதுச் செயலர் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆமா, நம்ம 2500 ரூபா கொடுத்தா 1500 ரூபா சேர்த்து 5000 ரூபா கொடுக்கணும்னு நம்ம முதலமைச்சர், இன்னைக்கு இருக்க முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார். ஆனா இன்னைக்கு அந்த தொடவே இல்லை, 1000 ரூபா கூட கொடுக்க மனசு வரல. 2022 புழுத்து போன அரிசியை கொடுத்தாங்க, புழு தோன்ற பொருள். அப்புறம் மிளகுக்கு பதில் என்ன பப்பாளி விதையை கொடுத்தாங்க. பாம்பு தான் இல்லை, பள்ளி எல்லாம் அடக்கம். அந்த 19 பொருள்ல பூரா வடநாட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க பூராமே ஸ்டாக்கு, பழைய ஸ்டாக்கு எல்லாம் கொண்டாந்து இங்க தமிழ்நாட்டில் விற்று நம்மளை தலையில மிளகா இறைச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்பவும் நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடி தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பொங்கல் பரிசு.
பொதுவாகவே திமுக ஆட்சி வந்ததிலிருந்தே மக்கள் விரோத போக்கு தான் நடந்துட்டு. எங்க பார்த்தாலும் என்ன பார்த்தீங்கன்னா கஞ்சா போதை இருக்கா இல்லையா? நான் சும்மா சொல்றேன்னா, இங்க காவல்துறையிலிருந்து கூட டேப் எடுக்கிறாங்க. நம்ம இது மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம்ல, அவங்க சொன்னது தாப்பான்னு நான் சொன்னேன், மேடையில் சொன்னோம். அவர் சொன்னது தவிர நான் எதுவுமே சொல்லலை. என்னை போய் குற்றவாளியா இந்த அரசை இதை அவதூறாக பேசிட்டார் செல்லூர் ராஜு, அவர் மீது நடவடிக்கை. நான் அவதூறாக எங்க பேசினேன்? நீ கொடுத்தீங்க வாக்குறுதி, நீட்டு தேர்வு ரத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? மாணவர் கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்களா இல்லையா? பாரதி பாரத். அதாவது என்னன்னா, இங்க என்னன்னா இவங்க என்ன சொன்னாங்க, அனைத்து குடும்ப அட்டைதார் குடும்ப தலைவர்களுக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் சொன்னாங்களா சொல்லலையா? கொடுத்தாங்களா? இப்ப இன்னைக்கு விளம்பரமே வருது, 1 கோடி லட்சம் மக்களை 1000 ரூபாய் கொடுத்தோம். ஏண்டா 2 கோடியே 20 லட்சம் பேருக்கு தரேன்னு சொல்லிட்டு 1 கோடியே 15 லட்சம் பேருக்கு கொடுத்தோம்னு சொன்னா என்ன நியாயம்? கல்வி கடன் ரத்தா, நீட்டு தேர்வு ரத்து பண்ணுவோம் உடனடியாக. முதல் கையெழுத்து எங்க அப்பா போட்டுருவார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.